சுபராதி பரிபோகதே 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 வாணி யார பரிபோகதே வாணி யார பரிபோகதே பாட்டு பாட்டு ரொம்ப தோசைக்கிறேன் போட்டு நமக்கு நீக்கி நல்ல பாங்க 何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何となく何 அரசை <laughs> கண்டிக்க <laughs> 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 <laughs>

வெளியேறு வெளியேறு கேரள அரசு வெளியேறு கொடுத்தா கொடுத்தாது மின்சாரத்தை கொடுத்தாது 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 மின்சாரத்தை கொடுத்தாரே தமிழக அரசை கொடுத்தாரே வெளியேறே வெளியேறே தமிழக அரசை சுரண்டித்தேன் தமிழக அரசை அழிக்கொண்டேன் अच्छा रिक्के उम्र चारिके अच्छा रिक्के उम्र चारिके अच्छा रिक्के अच्छा रिक्के अच्छा रिक्के उम्र चारिके अच्छा रिक्के उम्र चारिके अच्छा रिक्के तमिलनाडु के लिए विदाल तमिलनाडु के लिए विदाल तमिलनाडु मारे आ रिक्के तमिलनाडु मारे आ रिक्के आबते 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 तमिलनाडु के लिए

सुठ <laughs> கடகே கடா கடகா கடக்காட்டோ நாரியலை காயிகள் காய்கறிகள் அனுமதியோம் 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 அனுமதியோ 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 அனுமதியோட்டை

எப்பாடி பகுதியிலே தமிழர்கள் வாழ்ந்தால் இவர்கள் கட்டிய அணை அந்த தமிழ் பகுதியிலிருந்து பயன்படப்போவதில்லை அதை அங்கே வாழக்கூடிய மக்களும் பாதிப்பே உருவாக்குவது அங்கே அருகில் உள்ள மக்கள் ஒரு சிறு நன்மை பெற்றாலும் அந்த நதியின் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் பாதிப்படைவார்கள் ஆகவே அனைத்து அருகிலே உள்ள சில பேருக்கு நன்மை என்பது காரணத்தாட்சி அதிகப்படியாக வாழக்கூடிய தமிழர்களுக்கு நீங்க என்பதை நாம் அனுமதிக்க முடியாது அழித்து மாவட்டத்தில் பவாரிசாகர் அணைக்கு எதிராக என்பதற்காக கோவைக்கு நிரந்தரமாக பல்லாண்டு காலமாக குடிநீர் ஆதாரத்தால் வழங்கக்கூடிய

தேவையான தேவையான நிறைய தடுப்பறை கட்டுவதை மத்திய அரசாங்கம் வேடிக்கை பார்க்காமல் இப்பொழுதாவது அனைத்து நதிகளையும் எல்லாம் தேசியமயமாக்கப்பட வேண்டும் என்பதை அவசரமான நடவடிக்கையான நாடாளுமன்றத்திலே சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதை இந்திய கரு